வாய்ப்பை யாராவது விட்டு கொடுப்பார்களா செங்கோட்டையன் இனி மன்னிப்பு கேட்டாலும் கட்சியில் சேர்க்க முடியாது என திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார் தேவ ஜெயந்திக்காக மதுரையில் வங்கியிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட தங்க கவசத்தை மீண்டும் ஒப்படைத்த பின்னர் அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அளித்த பேட்டியில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் பிறந்தவர் அந்த ஒரு தகுதியை தவிர அதிகமான தகுதி கொண்டவர் இபிஎஸ் யாராவது முதலமைச்சர் வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பார்களா வந்த வாய்ப்பை எதற்கு விட வேண்டும் இது தெய்வத்தின் தீர்ப்பு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்து கொடநாடு வழக்கு நடக்கிறது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து சம்மந்தப்பட்டவர்களை ஜெயிலில் போடாமல் ஏன் இருக்கிறார்கள் அனைவரும் சட்டப்படி பொதுக்குழு கூட்டி நீக்கப்பட்டவர் ஓ பி எஸ் சசிகலா மற்றும் மூன்று பேருக்கும் ஒரு மாதத்திற்குள் என்ன ஆகிறது என்று கேட்க வேண்டாம் மீண்டும் அவர்களை சேர்க்க முடியாது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் உடன் இருக்கும் தொண்டர்கள் மன்னிப்பு கேட்டால் ஆலோசித்து சேர்க்கப்படும் இவர்களால் அதிமுகவிற்கு எந்த பலவீனமும் கிடையாது நாங்கள் ஸ்டெடியாக இருக்கிறோம் முதல் கோனல் முற்றிலும் கோணல் செங்கோட்டையின் அதிமுகவில் ராஜாவாக இருந்தார் தற்போது அவரிடம் கூஜா தூக்கி வருகிறார் என்றார் தெய்வீக திருமகன் அவருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அம்மா புரட்சி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை சென்ற எத்தனாம் தேதிப்பா போனது போனது இருபத்தி அஞ்சா இருபத்தி அஞ்சு பத்து இருபத்தஞ்சி வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அந்த திருவுருவ சிலைக்கு சாத்தி விட்டு இன்றைக்கு அங்கேருந்து இப்போ காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரி டிரஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சி தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து மிக சிறப்பாக நாங்கள் அத்தனை பேர் கலந்துக்கிட்டு நல்ல வாய்ப்பு கிடைத்தது வச்சு அவர்கள்தான் திமுக சொல்லியிருக்கேன் ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பி உள்ள தகுதி படைத்தவர்கள் வந்து அவங்க தாங்க நிரூபித்திருக்கார் அதை வழக்கம் அது போதும்

நான் ரெடிப்பா நாங்கள் எல்லாருமே ஒரே காலத்தில் தானே இருக்கிறோம் சொல்லுங்க யாருக்கு அதாங்க அவர் டெய்லி நாலு தடவை கொடுக்குறாருங்க அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் எதாவது கேட்கறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்போ அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள கேள்வியாக கேளுங்க சொல்கிறோம் ஓடி ஓபிஎஸ் என்னங்க ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால் கல்யாணம் ஆகியிருந்தால் முன்னால் பிறந்திருப்பார் பின்னால் கல்யாணம் இருந்தால் லேட்டாக பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமாக தான் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும்னு இருக்குது இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல்ல அவர் அமைச்சராக செக்யூர்டின்னு இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும் பொழுதே தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிட புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பந்து நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிடிச்சி உள்ளே போடுக்கலாம் நாங்களே வேணாங்கிறோம் சட்டப்படி போடுங்க தம்பி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னாக இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்கிறாங்க எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது இப்போ நாலரை வருஷம் ஆகிப்போச்சே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தது தானே குடநாடு வழக்கு உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னெற்ற ஏன் ஏன் உணர்வு ஏன் பிடி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியதானே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதாவதுங்க தினகரன் ஓபிஎஸ் இன்னொரு இன்னொருத்திரப்ப ஜங்கிறாங்க மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலமாக நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்கள சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மான பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன் ஓபிஎஸ் எல்லாருமே அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யாரும் பேசக்கூடாது வச்சிருக்காங்க இது பொதுக்குழு தீர்மானம் அம்மா சொல்றாங்கன்னா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது நம்ம என்ன செய்ய முடியும் நானும் உங்களுக்கு சொல்றேன் பாப்பா பாப்பா இரு நானும் சொல்றேன் வெயிட்டன்சி இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாதத்தில் என்ன ஆகுதுன்னு பாருங்கள் வெற்றி பெறோட்டையில எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளாவது நம்ம ஜெயிச்சு எம்எல்ஏ ஓபிஎஸ்கிட்ட தினகரன்ட்டு அந்த அம்மாட்டெல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தர் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறார் இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அன்னாத்தி முக்கிய எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் இந்த துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோடு எடப்பாடியார் சொல்கிறாரு அதனாலதான் அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சி நீக்கினத அவர் பெரிய மனுஷன் அவரு நானும் ஒரே சீனியாரிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்க எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால வந்திருப்பாரு பின்னால பிறந்திருப்பாரு இவர் கொஞ்சம் பின்னால பிறந்திருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தவர் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியாரிட்டி திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு எடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டீங்க கேள்வி நல்லா கேளுங்க இப்போ அது நாலரை வருஷமாக அந்த ஆட்சி நடக்குது மின்சார கட்டணம் உயர்வு சொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ரூபாய் ஒரு குடும்பத்துலேயுமே இப்போ கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரையிலேருந்து இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதி செழுக்கிறாங்க ஆயிரரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு தாஸ்பாக் கடையில் விலை ஏற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காய்ச்சும் கூட தொலைக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமாக எழுந்துட்டாங்களோ அவங்க புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலியாக ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை ஆக்குவோம் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபெரும் வெற்றி யாரும் மன்னிக்க கூடாது கேட்கவும் சொல்லியாச்சு வெட்டு ஒன்று தொண்டுட்டு தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க அட மனமாவது ஒவ்வொன்றதா சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோடு இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் டிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலேயே மனமும் வந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படிப்பட்டவர் நியாயமாக உழைப்பார் ரெட்டை வயசு போடுவாரான்னு தெரிஞ்சு சேர்த்துக்கலாம் எந்த பலவீனமும் கிடையாதுங்க நோயாளி இருக்கான்ல அவன் தான் பலவீனம் இருப்பான் நாங்கள் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கோம் எங்களை பாருங்க யாராவது பலவீனமாக இருக்கிறவங்க பாருங்கள் நீங்கள் எடப்பாடியை பாருங்கள் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறாரு எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்கள் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியில் வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து வந்து மாட்டாங்க அது அவமானமா அவமானமாக வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க அதாங்க இப்போ தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான் அவர் கூட தானே நிற்கணும் அந்த அம்மா கூடையும் சதி டிவி தினகர் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும் இல்லை இதை தெய்வ தீர்மகம் சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்டு எல்லோரும் போது கொடுத்துக்கிட்டு இவர் புனிஞ்சு பேசுகிறார் நிமிந்து பேசுகிறாரு நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியார்டி உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரை எப்படி இடித்து தள்ளுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸும் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்குள்ளே கொடுக்கணும் நான் தேவர் டிடிபி தினகரன் குளத்தூர் தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாளர் அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும்

ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடிஞ்சா அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவன் பெரியவனா அப்படி பார்த்தா பண்ணிக்கு ராஜ் ராகுல் காந்தி சின்னால் கார்கே இருக்கார்ல அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிற இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே அவர் வயசு சின்னவர் தம்பி ஆனால் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களே ராகுல் காந்தியை அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு இவர் வயது முதிர்ந்தது காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லை இன்றைக்கி அவர் கூட இருந்தவங்களாம் நெய்க்கியிருக்கார் எடப்பாடியார் ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடுன்னு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் செல்லப்பா உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமைச்சர் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் நான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியறோம் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேற இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சின்ன வெளியேறேனாக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக போ கொல்லி அடிச்சிருந்தா உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க வச்சானுங்க என்ன சொல்வாங்கலாம் மாட்டாங்க அண்ணன் எப்போ போவோம் தின்னே எப்போ காலியாகனு பார்ப்போம் வருத்தப்பட மாட்டாங்க யார் நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணே நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டை வீட்டில் போய் பார்க்குறாங்க அதுவும் பெரிய சக்தி வந்துடுச்சுன்னு நினைக்கிறார் எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடக்கிறாங்க இங்கே போய் மா சும்மா கிடந்தவெல்லாம் மாவட்ட செயலாளர் இருக்கிறான் ரோட்டில் கிடந்தவெல்லாம் ஒன்றிய செயலாளர் இருக்கிறேன் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மா ஆரம்பித்த கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போதும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் உங்களுக்கு தெரியாமல் வந்தால் போய் பாப்போம் எல்லாரும் பேர் நாங்களும் பார்க்குறோம் ஏங்க இதெல்லாம் இப்போ இங்கே வெத்து அண்ணா எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் ஆஃபீஸர் எந்த வேலையும் பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழ்க வாழுகன நாங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்க ஒரு எலெக்ஷன்னாக எங்கள் செல்லூர் ராஜு ராஜன் தலப்பா உதயகுமார்லாம் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களா போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் முந்தி நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான உழைப்பு எல்லா இடத்துல வரவேற்பு வந்தார் இல்லையா இப்போ எல்லாம் மூணு அஞ்சு மதுரை மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது பஸ்ஸில் என்னென்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது முடிச்சுக்கலாமா

டிஎஸ்பி உட்கார் இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்வார் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்வார் எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஐ வணக்கம் சொல்வார் அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்வார் அதான் கட்டுப்பாடு தென் மாவட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க நீங்கள் மதுரை அங்கேருந்து கமிதியில் பார்த்த நிறுவனத்தை கேளுங்கள் எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்பம் எடப்பாடியார் கேளுங்க அவ்வளோ மக்கள் அன்போடு வரவேற்று ஆழத்தை எடுத்து அறுத்து எடுத்து பொட்டு வச்சு முடியலை இங்கே யாரும் போக முடியல அங்கே பார்த்துக்கல தள்ளும் இல்லை அரசியல் அந்த இது இருக்கும்போது நல்லா இருக்கு வணக்கம் சொல்லிடலாமா எங்க அவர் முதலமைச்சராக இருக்கும் போது ஏதாவது செஞ்சுருப்பாருங்க நாங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சு திடீர்னு கேட்டி லிஸ்ட்டு கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க யாரும் உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்புகிறோம் எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அது பதிமூணு கோடி எங்கே இதெல்லாம் இதெல்லாம் எவனு கிட்டே நிற்க முடியாதுங்க ஏதாவது நாங்களும் பாத்துறோம் இப்போ மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தேவர் தேவரையாவுக்கு பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டிருக்காரு நிருபர்கள் திரு ஸ்டாலின் அதில் கேட்குறாங்க நான் இனிமையாக வரவே மகிழ்வோடு வழிமுழைகிறேங்கிறார் வேறு பதில் இதில் சொல்ல முடியாது அவருக்கிட்ட பாரத சொல்லி பார்க்கணும் ஒரு நாள் அங்கிட்டு போக முடியாது அவர் எங்களுக்கு ஜூனியர் தம்பி நீ அவரை போய் பெரிய மனசுகளை கேளுப்ப யாராவது சேகர் பாபு எனக்கு வயசு ஒன்றா அவர் என்னன்னு என்ன நீ நான் தான் எம்ஜிஆர் காலத்துல இருக்கு இருக்கிறேன் அங்கெல்லாம் சொல்றேன் அது வேணாம் தம்பி விஷயம் என்னன்னாங்க நீங்க எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறார் அவன் என்ன சொல்றான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்கறோம் இறந்தவர்களை நீக்கிறோம் வெளியூர் நீக்கிறோம் இதை சொல்கிறான் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜென்ட்டுகள் போட்டிருக்கோம் எல்லா கட்சிக்கும் இருக்கு பிஎல்ஏ பிஎல்ஏ டூன்னு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கெடுத்து இவன் இறந்துட்டான் போயிட்டானே அதான் லிஸ்ட்டு அதில் என்ன பொய் ஏமாத்துற அவசியமே இல்லை அதை தான் எடப்பாடியார் சொல்கிறார் அது இது நாங்கள் வரவேற்க சொன்னது இதுதான் காரணம் வேறு எதுவுமே இல்லைங்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்